Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை இன்றைக்கி காலையில் டிஎன்பிஎஸ்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு தேர்வுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் என்ன பண்ணுனே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னா, சார் ஒரு ஃப்ளோவில் நான் போயிட்டு இருந்தேன், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு ஸ்ட்ரகிள். அதாவது இது நல்லா படிக்கணும்னா இருந்தாலும் சரி, இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சாலும் சரி, இல்லை பாதி முடித்தவங்க, ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு ஆர்வம், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ அதெல்லாமே கடந்து போகிறதுனா வந்து நம்முடைய லைஃப் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாம், ஓகேவா? ஸோ நல்லபடியாக நம்ம நினச்ச மாதிரி வந்து வந்துருச்சு அப்படின்னும் போது இதுக்கு சரியாக வந்து எத்தனை மாதங்கள் இருக்குது அப்படிங்கும்போது சார் ஜூன் மாதம் தானே எக்ஸாமு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 130 நாட்கள் தான் நமக்கு வந்து டைம் இருக்குது. அதாவது இன்னைக்கு சேர்க்காம அதே மாதிரி தேர்வு நாளை சேர்க்காம நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 130 நாட்கள் வந்து நமக்கு மிகச்சரியாக இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த 130 நாட்களை நம்ம வந்து சரியான முறையில் செயல்படுத்தினா நமக்கு வெற்றி, ஓகேவா? ஆனால் அதை நம்ம எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் நிறைய மாணவர்கள் இருப்பீங்க. ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குண்டான வீடியோ பதிவாக இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம், ஓகேவா, நம்ம ஒரு பாதையில் வந்து போயிட்டு இருந்திருப்போம். ஓகே, குரூப் 4 எக்ஸாம் ஜூன் மாதம் தான் வருன்றது தெரிஞ்சாலும் அது ஒரு கன்ஃபார்ம் அப்படி இப்போ தான் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ அப்போ என்ன, நம்ம ஒரு கோணத்தில் வந்து ஒரு ட்ராக்கை வந்து செட் பண்ணி போயிட்டுருக்கோம், ஓகேவா? ஸோ கால் ஃபார் வர வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை படிக்கலாம், ஸோ அதுக்கப்புறம் வேறு ஆங்கிளில் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு ஆங்கிளில் போயிட்டு இருந்திருக்கோம், சரிங்களா? ஸோ இல்லை போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு இனிஷியேட்டிவாக போயிருப்போம் இல்லையா, இதுக்கப்புறம் தான் படிக்கலான்ற ஒரு ஐடியா வச்சிருப்போம். ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்மளுடைய பிளானில் ஒரு சில சேஞ்சஸை பண்ண வேண்டிய கட்டாயம் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு இலக்கே இல்லாமல் ஓடிட்டு இருந்தோம், இப்போ ஒரு இலக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னது, ஜூன் 9 தான் நமக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போது அதுக்குள்ளே தான் நம்ம படிச்சாகணுன்ற ஒரு கட்டாயம். ஸோ அப்போ இப்போ நமக்கு வந்து நம்மளால் வந்து பார்த்தோன்னா சரியான ஒரு திட்டமிடலை சரியான முறையில் செயல்படுத்த முடியும். அதை சரியான முறையில் செயல்படுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைன்றதை நான் சொல்ல வரேன், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்க போகிறோன்றதை தாண்டி எந்த ஒரு தேர்வுக்கு இல்லை எந்த ஒரு வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒரு பிளான் கண்டிப்பாக தேவை, சரியா? நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி எந்த ஒரு பிளானுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னும் போது இப்போ நம்ம ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு உண்டான பயணத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்குமே ஒரு பிளான் கண்டிப்பாக தேவை, சரியா? ஸோ அந்த பிளான் வந்து இப்போ நம்ம 130 டேஸ் டைம் இருக்குது அப்படின்னா இந்த 130 நாட்களுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணோம், அந்த ஒரு பிளானை போட்டாகணும். ஸோ அதை தாண்டி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போட முடியாது. ஏன்னா தேர்வு என்னது, 130 நாட்களும் வரப்போகுது, சரியா? ஸோ அப்போ 130 நாட்களுக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் நடக்காத விஷயம் தான், ஓகேவா? ஏன் அப்படின்னா எல்லா நாளும் நம்ம ஒரே மாதிரியான சூழ்நிலையில் ஒரே மாதிரியான சுச்சுவேஷனில் படிக்க முடியாது, சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது நமக்கான ஒரு பிளானை வந்து நம்ம போடணும் அப்படின்னா அது நமக்கான பிளானாக இருக்கணும், ஓகேவா? ஏன் அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பிளான் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தவங்களை பார்த்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும்னு நினைப்போம். அது அப்படியே செய்யறது தப்பு. ஓகே, அடுத்தவங்களை பார்த்தா நம்ம செய்ய முடியும். ஓகே, எதுவாக இருந்தாலும் நமக்கு தானாக ஒரு கிரியேஷன் வந்தாலுமே அதில் ஒரு சிலருடைய அறிவுறுத்தல்கள் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அப்படின்னும் போது அவங்க சொல்கிற விஷயங்கள் அப்போ அவங்கள பார்த்து நம்ம ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் தயவு செஞ்சு அவங்க விஷயத்தை அப்படியே எடுத்துக்காதீங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இப்போ குரூப் 4 எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, என் ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் வந்து 10 ஹவர்ஸ் படிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிறேன் மாப்பிள்ள, நீ அப்படி படி மாப்பிள்ள அப்படின்னு நம்ம சொல்கிறான் அப்படின்னா அவன் சொல்கிறான்றதுக்காக நம்ம படிக்க முடியாது. ஓகேவா, ஜஸ்ட் ஒரு சஜஷன் அவன் சொன்னான், அதுக்காக அதே 10 ஹவர்ஸாக நம்ம போட்டு படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ நமக்குண்டான நேரம் எதுன்றதை நம்ம சரியாக வகுத்துக்கணும். சரியா, நல்லா கவனிச்சிங்க. எல்லாருக்குமே இப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 130 நாட்கள் தான். ஓகேவா, அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, அதாவது சார் நான் சிலபஸே முடிச்சிட்டேன் அவங்களுக்கும் 130 நாட்கள் தான், நான் 50% முடிச்சிருக்கேன் அவங்களுக்கும் 130 நாட்கள் தான், இப்போ தான் சார் ஆரம்பிக்க போகிறேன், எல்லாருக்குமே 130 நாட்கள் தான். ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கள் தான். ஸோ இந்த 24 மணி நேரங்களை யார் ஒருத்தர் சரியான முறையில் வகுத்து அதை 130 நாட்களுக்கும் கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஓகேவா, ஸோ அப்போ அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து ஒரு சஜஷன் தான் கொடுக்க போகிறேன். இந்த சஜஷன் உங்களுக்கான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு கருத்து. சரியா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் இப்போ நான் வந்து சிலபஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டேன். ஓகேவா, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 95% வந்து சிலபஸ் கம்ப்ளீட்டட். இப்போ நான் கரண்ட் அஃபேர்ஸ் தான் படிக்கணும், மீதி எல்லாமே ரிவிஷன் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 130 நாட்கள். அப்போ அந்த 130 நாட்கள் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய அதாவது கணிப்பு அப்படின்னும் போது இதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ணணும். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ணணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் எல்லா சப்ஜெக்ட்டும் 2 முறை ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் போட்டு படிங்க. ஓகேவா, குறைந்தபட்சம் 2 முறை ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க. அது ரொம்ப வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே வந்து படிச்சிட்டீங்க அப்படின்னும் போது நமக்கு வந்து பார்த்தா ரிவிஷன் இதுக்கப்புறம் புதுசாக படிக்கணும் புதுசாக படிக்கிற ஒரு பயம் வரும். ஆனால் சிலபஸை கவர் பண்ணாலே போதும், அதை நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்து படித்தாலே நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற முடியும். ஓகேவா, ஸோ அப்போ என்ன பண்ணீங்கன்னா சார் இதுக்கப்புறம் நான் ரிவிஷன் தான் பண்ண போகிறேன்றவங்க என்ன பண்ணலாம், ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் எல்லாத்தையும் இப்போ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம், ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் பிப்ரவரி 1ஆம் தேதி நீங்கள் வந்து சார் பிப்ரவரி 1 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பற்றி படிக்கிறீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் முடியத்துக்குள்ளே இன்னொரு வாட்டி பாரதியார் பற்றி படிச்சணும். அதேமாதிரி எல்லா சப்ஜெக்டும் ஹிஸ்ட்ரி 2 முறை, ஜாகிரபி 2 முறை, பாலிட்டி 2 முறை அப்படி படிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கேற்ற ஒரு ஸ்டடி பிளானை போட்டு படிங்க. ஓகேவா, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் சரி ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சைட் பை சைடாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த group 4 question, group 2 question, group 4, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 3A. So இதெல்லாமே தமிழ் ஜிகே வராமல் இருக்கக்கூடிய கொஸ்டின் எல்லாத்தையுமே அதாவது மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் இல்லை வாரம் ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்படின்ற மாதிரி அனலைஸ் பண்ணுங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, ஸோ அதே மாதிரி கரண்ட் இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜனவரி மந்த்லேருந்து கடைபிடிச்சு படிக்கிறது, டெய்லி கரண்ட் எடுத்து படிக்க சாரி கரண்ட் ஈவெண்ட் எடுத்து படிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கப்புறம் ரிவிஷன் தான் சார் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணவங்களுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் இது வரைக்கும் ஒரு 50% இல்லை ஒரு 40% இல்லை ஒரு அரைகுறையாக படிச்சிருக்கேன் சார் அப்படின்ற ஒரு மனம் இருக்கவங்க, நான் ஒரு 2 மாதம் முன்னாடியே ஒரு 4 மாதம் முன்னாடியே வந்து என்னுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார் அப்படின்றவங்க, நான் இங்கே என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு நிதானம் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஓகே, அதாவது என்ன ஒரு சைலண்ட், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேப் தேவைப்படும். என்ன கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஒரு ஆங்கிளில் படிச்சிருப்பீங்க, ஒரு ஸ்பீடில் படிச்சிருப்பீங்க, ஒரு டார்கெட் இல்லாமல் படித்தோம். ஆனால் இப்போ ஒரு டார்கெட் இருக்குது, ஒரு டைம் இருக்குது, ஒரு எய்ம் இருக்குது. ஸோ இப்போ இதை நோக்கி போகிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் என்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்கிறத பற்றி யோசிக்கணும். அது இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் நம்ம என்னென்ன சப்ஜெக்ட்லாம் முடிச்சிருக்கோம், எதில் எவ்வளோ முடிச்சிருக்கோம். இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா நான் சிந்து சமவெளி குப்தர்கள் முடிச்சிட்டேன். ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் இருக்குது, முகலாயர் இருக்குது, மராத்தியர்கள் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பவானி பேரரசு இருக்குது, அப்புறம் தென்னிந்திய பேரரசு இருக்குது. ஸோ அப்போ இதில் உள்ள டாபிக் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி எடுத்தீங்க அப்படின்னா 10th புக்கை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கேன், இன்னும் வந்து இந்த புக்கெலாம் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என்ன நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், என்ன நம்ம இன்னும் ஃபினிஷ் பண்ணாமல் பெண்டிங்கில் வச்சுருக்கோன்ற ஒரு அனலைஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அதை எடுத்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ண முடியும். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போ அந்த பிளானை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 50% முடிச்சிருக்கேன் சார், இல்லை 30%, நீங்கள் 10% முடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக இந்த அனலைஸ் பண்ணிட்ட பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணால் ஃபஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு அனலைஸ் பண்ணுங்க, என்ன படிச்சிருக்கும், என்ன முடிச்சிருக்கும், என்ன முடிக்காமல் வச்சிருக்கும் அப்படின்றத பற்றி பாருங்க. சரியா? அதை ஸ்பிளிட் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ படிக்காமல் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நீங்கள் ஒவ்வொரு இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் படிப்பீங்களா, அந்த படிக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து பார்த்தீங்கன்னா புது டாபிக் கொடுங்க. ஒரு 30% என்ன பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி படிச்சிங்க பற்றி அந்த டாப்பிக்கை ரிவிஷன் பண்ணுங்க. சரியா? ஸோ ஃபுல்லாக படிச்சும் ஃபுல் டைம் ரிவிஷன் பண்ணணும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் சாரி பாதி படிச்சிங்கன்னா பாதி படிக்கணும் அப்படின்னா அப்போ நீங்கள் ரிவிஷனும் பண்ணணும், அட் the same time படிச்சுட்டும் வரணும். ஓகே, அப்போ ரீட் அண்ட் ரிவிஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். சரி, அப்போ நீங்கள் இந்த மந்த் அதாவது நாளையிலேருந்து என்ன பண்ணணும், உங்களுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரீடும் பண்ணணும், அட் the same time ரிவிஷனும் பண்ணணும். பட் ஆனால் அதுக்கு முன்னால் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புது டாப்பிக்கை படிக்கிறீங்க, ஆல்ரெடி படிச்ச டாப்பிக்கை ரிப்பீட் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து டாபிக் போட்டு படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து படிக்கிறது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேட்டகரி ரொம்ப முக்கியமான கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சார் படிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணேன், பொங்கல் கழித்து முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே குடியரசு வந்துச்சு. சரி, குடியரசுக்கு கொடியேற்றி வச்சு நம்ம படிக்கலாம், பிப்ரவரி 1 சார் 4 நாள் போயிடுச்சு, இன்னும் ஒரு 4 நாள் போயிடுச்சு அப்படின்னா பிப்ரவரி 1லேருந்து தான் படிக்கலான்னு பிளான் பண்ணேன் சார். ஆனால் அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டைம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நான் எப்படி சார் படிக்கிறது அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்க போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட 2 விஷயம் இருக்கணும். ஃபஸ்ட்டு இப்போது குரூப் 4 எக்ஸாம் படிக்க போனால் அந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் படிக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போக போகிறீங்க அப்படின்னா அந்த ஊருக்கு போகிறதுக்குண்டான வழி, அதாவது மேப் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்தால் தான் அதை நீங்கள் பேஸ் பண்ணி அந்த ஊருக்கு பயணிக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன உங்கள்கிட்ட என்ன இருக்கணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ், அதாவது சிலபஸ் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அந்த ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய மெட்டீரியல்ஸ், அதாவது ஸ்கூல் புக்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கணும். இது ரெண்டு இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்காங்க, இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா போயிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு சில சஜஷனை கேட்டுட்டு படிங்க. சும்மா நீங்களாக வந்து படிக்கிறத விட ஒரு சஜஷன் கேட்டிங்க அப்படின்னா எது படிக்கணும் எது படிக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை உங்களால் ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து வெளியில் வந்து பார்த்தாலும் நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். டேரெக்டாக ஒருத்தருடைய அப்ரோச், அவருடைய கைடன்ஸ் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா அது நமக்கு இன்னும் ஒரு கூடுதல் பலத்தை வந்து கொடுக்கறத நம்ம கண்டிப்பாக வந்து நம்பலாம். சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சார் அவங்க கிட்ட நான் பேசி பழக்கம் இல்லை, இல்லை உங்கள் தெருவில் வந்து அவங்க கூட போனதில்லை அப்படின்னா தயவு செஞ்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா நம்ம தான் அதை தேடி போகணும். ஓகேவா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க கூட போய் தாராளமாக கேளுங்க. யாரும் கேட்டு, அதுவும் டிஎன்பிஎஸ்சியில் வேலைக்கு போன யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. நீ போய் கேட்டாலே என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக இப்படி படிப்பா அப்படி பண்ணி நல்லா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருப்பாங்க. அந்த அறிவுறுத்தல் பேர் தான் அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. அதனால கண்டிப்பாக வந்து அதாவது அவங்களும் ஏற்றி விட்டு மறக்க மாட்டாங்க, உங்களையும் ஏற்றி விட மறக்க மாட்டாங்க. சரி, அதனால கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. போயிட்டு நீங்கள் நார்மலாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஆனால் நல்லா கவனிச்சிங்க, இங்கே எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, எக்ஸாமுக்குள்ளே முடிக்கிறோமான்றது தான் முக்கியம். ஸோ எக்ஸாமுக்குள்ளே முடிக்கணுன்ற ஒரே எண்ணத்தோட மட்டும் நீங்கள் பயணிங்க. சார் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் இப்போ தான் வந்து பாதி சிலபஸ் முடிச்சிருக்கேன், நான் இதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிக்கணும், நான் இன்னும் இதெல்லாம் படிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்புறதை விட, ஃபீல் பண்ணுறதை விட, எக்ஸாம் கிட்ட வச்சுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறத விட, ஓகே வேக்கண்ட் கம்மியாக இருக்குன்றதை பற்றி இதெல்லாம் வந்து இந்த நெகட்டிவ்லாம் உங்க கூட வச்சுக்கிறத விட நல்லா கவனிச்சுங்க. ஜூன் 9 எக்ஸாம், ஜூன் 9 எக்ஸாம்னா அப்போ அதுக்குள்ளே நம்ம எப்படி சிலபஸை முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தோட மட்டும் ஓடுங்க. அப்போ அந்த 130 நாட்கள் நம்ம எப்படி செலவிட்டால் நம்மளால் படிக்க முடியுன்றதை பற்றி யோசிங்க. ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஜஸ்ட் வந்து இப்போ ஃபுல் டைமாக முடிச்சவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மாதத்துக்கு 2 வாட்டி ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்னா மே மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு மாடல் எக்ஸாம் வந்து ஒரு 10 மாடல் எக்ஸாம் எழுதிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே ரெண்டாவது சார் இப்போ தான் 50% படிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏப்ரலுக்குள்ளே, ஏப்ரல் இது பார்த்தீங்கன்னா சார் ஏப்ரல் மந்த்துக்குள்ளே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கண்டிப்பாக முடிச்சணும். அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு மே மந்த்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ரிவிஷன் ஏப்ரல் 15க்குள்ளே முடிச்சுன்னு வச்சுக்கலாமே. ஸோ ஏப்ரல் 15க்குள்ளே முடிச்சுட்டு ஏப்ரல் பாதி ஒரு 2 மாதமாக கண்டிப்பாக நீங்கள் ரிவிஷனுக்கு கண்டிப்பாக ஒதுக்கணும். சார் இப்போ தான் ஃபுல் டைமாக படிக்க போகிறோம் அப்படின்னா மொத்தம் 130 நாட்களில் 100 நாட்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக படிக்கிற ஒர்க்கில் பாருங்கள். அதை திடீர்னு ரிவிஷன் லாஸ்ட் 30 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 நாட்கள் என்ன படிச்சீங்களோ அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. இங்கே எல்லாருக்குமே என்ன தோணுது அப்படின்னா சிலபஸ் எல்லாத்தையுமே நம்ம முடிக்கணும் அப்படின்றத விட நம்ம படிச்சதை நல்லா படிச்சணுன்றதை பற்றி யோசிங்க. ஓகேவா? ஏன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிலபஸை முடிக்கணும் சிலபஸ் முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் படிச்சு வச்சுறாங்க. ஆனால் படிச்சு எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணாலும் கேட்டால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின், ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஓகே, அப்போ அந்த கேள்விக்குறியாக இருந்து நீங்கள் ஒரு ஆச்சரியக்குறியாக மாறணும் அப்படின்னா ஓகேவா? ஸோ முடிகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முற்றுப்புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்கணும். அந்த முற்றுப்புள்ளி வச்சிங்க அப்படின்னா அதுக்குண்டான விளைவு கண்டிப்பாக உங்களை அனுபவிப்பீங்க. இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் செயல்படுத்தி நீங்கள் புதுசாக இப்போ தான் படிக்கிறீங்க, இல்லை வந்து பாதி படிச்சிருக்கீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிங்க, நீங்கள் எப்பேற்பட்ட கேட்டகரியில் இருந்தாலும் பிரச்சனையே இல்லை, அது உங்களுக்கு முக்கியமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு இந்த 130 நாட்கள் ஒதுக்கியிருக்காங்க. இதை நம்ம எப்படி செயல்படுத்தணும், ஓகேவா? இதுக்கு 1000 பேர் 1000 விளக்கங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் யார் என்பது, நீங்கள் எவ்வளோ நேரம் படிப்பீங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தான் தெரியும், ஓகேவா? இப்போ நான் சொல்ல ஒரு அதாவது எப்படி சொல்லலாம், இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நாளைக்கு வந்து ஒரு காபடி அரிசி சாப்பிட்றேன் அப்படின்னு வச்சுக்காமே, நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு காபடி அரிசி சாப்பிட முடியும்னு நான் சொன்னேன் அப்படின்னா, அப்படி நான் கேட்கறத விட உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் எவ்வளவு சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுடைய பலத்தை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அப்போ உங்களுக்கான பலம் பலகீனம் என்பது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த பலம் பலகீனத்தை வச்சு ஒரு பக்காவான உங்களால் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஷெடியூலை போடுங்க. அதை படிச்சுக்கலாம் தான் சரி, பாதி படிச்சாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் தான் படிக்க போகிறவங்க யாராக இருந்தாலும் இந்த 130 நாட்கள் தான், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான், ஓகேவா? இன்னொரு விஷயம் இன்னொரு முறை சொல்கிறேன், எப்போ ஆரம்பிக்கணுன்றது முக்கியமே இல்லை, எக்ஸாமுக்குள்ளே எல்லா சிலபஸையும் முடிக்கிறமான தான் முக்கியம். முடிக்கணுன்ற எண்ணத்தோட படிங்க, கண்டிப்பாக முடிக்க முடியும். வரக்கூடிய தேர்வில் உங்களால் ஜெயிக்க முடியும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.